அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இது மிக மிக முக்கிய பதிவு, அவசர பதிவு, அவசிய பதிவு, எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனால் அற்புதமான பலன்களை தரக்கூடியது இது, சரிங்களா? இதை செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே கிடையாது. அதனால் ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்திலையும் செய்யலாம். இதை நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது தேய்பிறை பஞ்சமியும் அந்த அன்னைக்கு தான் வருது. நீங்கள் அந்த நாளில் வந்து இரவு தூங்குவதற்கு முன்னாடி நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் செய்யணும், சரிங்களா? இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல நீங்கள் நல்லா சாப்பிட்டுட்டு எல்லாம் வந்து ரிலாக்ஸ் ஆகிக்கோங்க. ரிலாக்ஸ் ஆகிட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய படுக்கை அறையில் அமர்ந்துக்கோங்க. அமர்ந்துட்டு நல்லா வந்து மூன்று முறை மூச்சு வந்து நல்லா இழுத்து விடுங்க. இப்படி செய்வதன் மூலமாக உங்களுடைய பாடி வந்து நல்லா ரிலாக்ஸேஷன் ஆயிக்கும், சரிங்களா? அதன் பிறகு ஒரு பச்சை நிற மை வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணுல ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையவும் நல்லா பரபரன்னு தேய்ங்க. இப்படி தேய்க்கும் போது நல்ல ஒரு வெதுவெதுப்பான சூடு வந்து பரவும். அந்த சூடை நீங்கள் உங்களுடைய தலை மற்றும் முகத்தில் அப்படியே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நான் சொல்கிறத பண்ணுங்க. ஏன் இந்த வெதுவெதுப்பான சூடை உருவாக்குறோம் அப்படின்னா அப்போ தான் நம்ம செய்யக்கூடிய இந்த மெத்தட் வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கும். அதுக்காக தான் வந்து செய்கிறோம். இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா உங்களுடைய இடது உள்ளங்கையில், அதாவது இடது கை பழக்கம் இருக்கிறவங்க வலது கையிலையும், வலது கை பழக்கம் இருக்கிறவங்க இடது கையிலையும் நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க. கட்டை விரல் இருக்கு இல்லையா, அந்த கட்டை விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதியை நம்ம சுக்கரமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த சுக்கரமேடு பகுதியில் நான் சொல்கிற ஒரு வார்த்தையை வந்து நீங்கள் எழுதணும். என்ன எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீம் பிரிசி, ஸ்ரீம் பிரிசி, ஸ்ரீம் பிரிசி. இது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு மிக மிக உகந்த மந்திரம் அப்படின்னே சொல்லலாம். நம்ம எல்லாருக்குமே பெரிய தேவை அப்படிங்கிறது பண தேவை தான். மற்ற கஷ்டங்களும் இருக்கு, இருந்தாலும் பெரிய தேவை அப்படிங்கிறது பணம் தான். ஏன்னா பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டால் கடன் பிரச்சனைன்னு சொல்கிறோம். அப்போ கடனை தீர்க்கறதுக்கு நமக்கு என்ன வேணும்னா பணம் வேணும். அந்த பணம் கிடைக்கணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருள் வந்து நமக்கு கிடைக்கணும். மேலும் சுக்கிர பகவானுடைய அருளும் நமக்கு கிடைக்கணும். இந்த ரெண்டு பேர்த்தினுடைய அருளும் சேர்ந்து கிடைக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம சுக்கரமேட்டில் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த இந்த மந்திரத்தை நாம் எழுதுறோம். ஒரு முறை எழுதுனீங்க அப்படின்னாவே போதும். நான் இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுலேயும் வந்துட்டு நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன். உங்களுக்கு வந்து எந்த மொழி வசதிப்படுதோ அதில் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிக்கிட்டு இது உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை வந்து சொல்லிக்கோங்க.
முடிஞ்சா உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாத்தினுடைய கைகள்லையுமே இதை வந்து எழுதிக்க சொல்லுங்கள். ஏன்னா எல்லாருக்குமே பொருளாதார முன்னேற்றம் நல்லா இருந்துச்சுன்னா வீட்டில் பாதி பிரச்சனை குறையும். அதனால் வந்து எழுதுங்க. முடிஞ்சால் ரெண்டு கையிலையும் கூட எழுதலாம். அதாவது ஒரு கையில் நீங்கள் எழுதிக்கோங்க, இன்னொரு கையில் மற்றவர்கள் யாராவது ஒருத்தங்களை உதவி செய்ய சொல்லி அது போலவே வந்து நீங்கள் எழுதிக்கலாம். எழுதி முடிச்சுட்டு உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ அதை பார்க்கலாம். என்ன அடுத்த வேலைன்னா நம்மளுக்கு தூங்குற வேலை தான். அதனால தான் நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு தூங்கும்போது இதை செய்யுங்க அப்படின்னு வந்து சொன்னேன். ஏன்னா அப்போ தான் இது வந்து அழியாமல் இருக்கும். இது அழியாமல் இருக்கணும்னு நம்ம அடுத்து எந்த வேலையும் செய்யக்கூடாது இல்லையா? அதுக்கு தான் சொன்னது. இப்போ நல்லா தூங்கி எழுந்துருங்க. காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக உங்களுடைய கைகளை பார்த்து இந்த வார்த்தையை வந்து நீங்கள் சொல்லணும். ரெண்டு கையிலையும் எழுதியிருந்தீங்கனாலும் ரெண்டு கையும் பார்த்து சொல்லுங்க. இல்லை ஒரு கையில் எழுதியிருந்தீங்கன்னா அந்த ஒரு கையை பார்த்து சொல்லுங்க. எப்பவுமே எழுந்த உடனே உள்ளங்கையை பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா மகாலட்சுமி தாயாரானவள் உள்ளங்கையில வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து இது புத்தாண்டா இருக்குது. புத்தாண்டு சமயத்துல இது போல நம்மளுடைய உள்ளங்கையை எழுந்ததும் பார்க்குறோம். பார்க்கும்போது அங்க மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த ஒரு மந்திர வார்த்தை இருக்கு, அதை நம்ம உச்சரிக்கிறோம். அப்படிங்கும்போது நிச்சயம் இந்த வருடத்துல நமக்கு பணப்பற்றாக்குறை அப்படிங்கிறது ஒண்ணு வரவே வராது. அதுக்காக இது பண்றோம். முடிஞ்சா தினமும் இரவு தூங்கும்போது கூட இது போல நீங்க எழுதிட்டு காலையில எழுந்து கண் விழிக்கும் போது இதை பார்க்கறதுங்கிறதும் நல்ல பலன் வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த வருடத்தின் முதல் நாளே நம்ம இப்படி செஞ்சுட்டோம் அப்படிங்கும்போது வருடத்தின் அனைத்து நாட்களுமே நமக்கு பிடிச்ச மாதிரி எந்த ஒரு துன்பங்களும் கஷ்டங்களும் கவலைகளும் இல்லாம எந்த ஒரு பணத்தட்டுப்பாடும் இல்லாம மகாலட்சுமி தாயாரின் முழு அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். நான் சொன்ன மாதிரியே முதல் நாள் பண்ணீங்கனாலும் சரி, தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் செஞ்சீங்கனாலும் சரி, அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். ரொம்ப எளிமையான முறை, எல்லாம் செஞ்சு பலனடையுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.